அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். இந்த நாள் வெற்றி நாளாக, இனிமையான நாளாக அமைய உன்னை நான் வாழ்த்துகிறேன். சில நேரங்களிலே நீ நினைக்கிறாய், தேகமும் உன்னுடைய இந்திரியங்களும் உறுதியாக இருக்கின்ற பொழுது நான் என் சக்தி, என் சாமர்த்தியங்களால் இவற்றை செய்ய முடிகிறது என்று நினைக்கிறாய். அப்படி நினைக்கிறாய். நான் சம்பாதித்தேன், நான் வீடு கட்டினேன், என் சாமர்த்தியமே இதற்கெல்லாம் காரணம் என்று நீ நினைக்கிறாய். அந்த தேகமும் உன்னுடைய தேகமும் உன்னுடைய இந்திரியங்களும் பலவீனமாகி செயலிழந்த பொழுது நான் என்ன செய்ய முடியும் என்று நினைக்கிறாய். அப்பொழுது ஏதோ செய்தேன் என்று, ஏதோ செய்தேன், என்னால் முடிந்ததை செய்தேன் என்று நினைப்பதும் நீதான். என்ன செய்ய முடியும் என்று இப்பொழுது நினைப்பதும், என்னால் என்ன செய்ய முடியும் அப்படி என்று நினைப்பதும் நீதான். வாதமும் உன்னுடையதே, சமாதானமும் உன்னுடையதே. ஆனால் உனக்குள் இருக்கிற அந்த சக்தி, அந்த எண்ணம் யார் என்று நீ நினைக்கிறாய்? யார் என்று நீ நினைக்கிறாய்? உன்னில் உனக்குள்ளாக இப்பொழுது இருக்கின்ற இந்த சக்தி, இதோ இருக்கிறதே உனக்கு இந்த சக்தி, யார் என்று நீ நினைக்கிறாய்? அந்த சக்தி நான் தான். நான் உன்னுள் இல்லை என்ற பாவம் உனக்கு தெரியாமலேயே பிரவேசித்தால் பலவீனம் ஏற்படுகிறது. சுகத்திற்கும் துக்கத்திற்கும் நானே காரணம் என்று நீ என்மேல் நம்பிக்கை வைத்தால் அன்று இருந்தும் இல்லை, இப்பொழுது போக்கடித்துக் கொண்டதும் இல்லை. இருக்கிறது இல்லை என்கின்ற பாவமே துக்கத்திற்கு காரணமாகிறது. இருப்பதை இல்லை என்று நினைக்கிறாயே, அதுவே உன்னுடைய துக்கத்திற்கு காரணமாக ஆகிறது. அந்த பாவனையை விட்டுவிடு. நான் அப்பொழுதும் இருந்தேன், இப்பொழுதும் இருக்கிறேன், நாளையும் இருப்பேன், இருப்பது நானே என்று நீ பாவனை செய்தால் சாந்தி அங்கே கிடைக்கும். சாந்தி அங்கே கிடைக்கும். அந்த சாந்தி வடிவமே நான் தான். அந்த சாந்தியினுடைய வடிவமே நான் தான். நான் இருக்கிறேன், உனக்கு எப்பொழுதும் இருக்கிறேன், உன்னுடைய பிறப்பிலும் இருக்கிறேன், உன்னுடைய வாழ்க்கையிலும் இருக்கிறேன், இறுதி வரை நான் இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. நான் உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேன், வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.